Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஏப்ரல் 14 குரோதி வருடம் நிறைவடைந்து விசுவாவசு என்கின்ற தமிழ் மாதம் புது புத்த ஆண்டு துவங்குகிறது. இந்த ஆண்டின் தன்மையே பார்த்தீங்கன்னா நிறைய தானியங்கள் பெருகி வளமையை தரக்கூடிய ஆண்டாகவே இது அமைதுன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது அனைத்து ராசிகளுக்குமே ஏதேனும் ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எந்த ஒரு வருடத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த வருடம் 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடைவது இது ஒரு தனி சிறப்பு. ராகு, கேது, குரு, சனி எல்லாமே பெயர்ச்சி அடைந்து ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒன்று கைவிட்டாலும் மற்றொன்று கை தூக்கி விடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். சரி, அப்படியே அமையல சில தோஷங்கள் இருக்குன்னா அதற்கு என்ன செய்யணும்? நிரந்தர தீர்வாக எண்கள் உங்கள் லைஃப்பில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும்? உங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைந்தாலே கிரகங்களுடைய தன்மையை தாண்டி உங்களால் வெல்ல முடியும். அதற்கான இலவச குறிப்பு கூட நான் ஒவ்வொருவருக்குமே தருவதாக இருக்க, அதற்கான குறிப்பு இந்த பகுதியோடைய இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த விஸ்வாவசு பிறக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரியனும், ரிஷப ராசியில் குருவும், கடக ராசியில் செவ்வாயும், கன்னி ராசியில் கேதுவும், துலாம் ராசியில் சந்திரனும், கும்ப ராசியில் சனி கிரகமும், மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் அமர்கின்றன. இது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். விருச்சிக ராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வரக்கூடிய ஏப்ரல் 14 தொடங்கி அடுத்த ஏப்ரல் மாதம் 14 வரைக்குமான காலகட்டம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல மாறுதல்களையே தரப்போகுது. மற்ற 12 ராசிகளில் ஒரு சில ராசிகள் மிக அதிகப்படியான நன்மைகளையும், ஒரு சில ராசிகள் அதற்கு அடுத்தபடியாக ஒரு 100% இல்லைனாலும் ஒரு டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு தன்மைகளில் ஒரு அபவ் 70 வாங்கக்கூடிய இடத்துல விருச்சிக ராசி அமருது. ஸோ பெரும் சோதனைகள் எதுவும் கிடையாது. இனிமேல் நீங்கள் உங்கள் காரியத்தில் கவனம் செலுத்தினால் நிச்சயம் சாதனை படைப்பீர்கள் அப்படிங்கிற இடத்துக்கு தான் கிரகங்கள் நகருது. அதில் முதலில் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்திற்கு வரக்கூடியது ராகு. 4ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றங்கள், உங்களுடைய தொழில் ரீதியான ப்ரொஃபஷனல் லைஃபுக்கு பெரிய முன்னேற்றங்களை அது தரும். நிறைய பிரயாணங்களை அது தரும். பிரயாணங்களால் அனுகூலம். நிறைய பேருக்கு இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் ட்ராவல்லாம் பண்ணிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஸோ அது மாதிரியான வாய்ப்புகள் வரும் பொழுது அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து பாஸ்போர்ட் ரினியூ பண்ணியிருக்கிறத பார்ப்போம், ரினியூ ஆகாததை பார்ப்போம், பாஸ்போர்ட் அட்ரஸ் மாறாமல் இருக்கிறத பார்ப்போம். அந்த கடைசி நிமிஷத்தில் சில பேர் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ நமக்கு வந்து ஆஃபீஸில் வந்து ஸ்டாப்லர் எடுத்து அந்த பேப்பரில் அடிக்க பார்க்குறோமோ அப்போ தான் பின் இருக்காது இல்லையா, அந்த மாதிரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போவே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் எடுத்து ஒரு தடவை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அட்ரஸ் மாத்திரமா மாற்றி வச்சுக்கோங்க, ரினியூ பண்ணுமா பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ட்ராவல்ஸ் வரப்போகுது, ஃபாரின் ட்ராவல்ஸ், அதன் மூலமாக நீங்கள் ஆதாயமும் பெறப்போகிறீர்கள். 10ஆம் வீட்டில் அமரக்கூடிய கேதுவால் ஒரு சில மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். ஆனால் இறை பலத்தால் நீங்கள் அதை முறியடிக்கலாம். ஏன்னா கேதுங்கிற கிரகமே ஞானத்தை தரக்கூடியவர் தான், ஞான மோட்சக்காரகர் தான். ஸோ அவர் வந்து குருவுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு கிரகம். ஸோ நிறைய பௌர்ணமி அமாவாசை தினங்களில் சித்தர்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு இது வந்து நிவர்த்தி அடைஞ்சிரும். பெரிய கெடுதல்கள் எதுவும் தந்துட மாட்டார். வீணான குழப்பங்களை நீங்கள் தான் தவிர்த்துக்கணும். தயவு செய்து ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வெல்விஷர்ஸ்ட்டை நன்றாக ஒரு விஷயத்தை ஆராய்ந்து சொல்லக்கூடிய மனிதர்களை நீங்கள் சந்தித்து ஆலோசித்து முடிவெடுத்தாலே போதுமானது. நீங்கள் மட்டுமே அதை ஹேண்டில் பண்ணணுங்கும் போது தான் குழப்பங்களில் போய் சிக்கிக்குவீங்க. ஸோ நீங்கள் நிறைய அந்த நான் சொல்ல அந்த குரு ஸ்தலங்களுக்கு சென்று வாங்க. சித்தர்களுடைய ஆலயங்கள் எங்கே இருந்தாலும் ஜீவ சமாதிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, பாம்பன் சுவாமிகள் சன்னதி இருக்குது, ரமணாசிரமம் இருக்குது, கணக்கன்பட்டி சித்தர் இருக்காங்க. இது மாதிரியான சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு மனத்தெளிவு கிடைத்து இந்த தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி அடைஞ்சிரும். சனியினால் பெரிய பாதிப்பு ஏற்படுமா? 5ஆம் வீட்டிற்கு சனி வராரு, இது வந்து பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சம சனி அப்படிங்கிறது பெரிய கெடுதல்கள் எதுவும் செய்து விடாது. ஏன்னா 5ஆம் வீடு அப்படிங்கிறதே பொதுவாக ஒரு புனிதமான ஒரு இடம்தான். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது நீங்கள் கெடுதலான எந்த காரியத்தையும் செய்யாமல் யாருக்கும் கெடுதல் விளைவிக்காத விஷயங்களை நீங்கள் செய்யாத வரைக்கும் உங்களுக்கு எந்த கெடுதலும் சனி பண்ண மாட்டார். நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லதே நினைங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். 8ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு வந்து காலதாமதங்களை ஏற்படுத்த போகிறார். அதனால் உங்களுக்கு எந்தவித தோஷங்களோ அல்லது ஃபெயிலியர்ஸோ கிடையாது, தோல்விகள்லாம் கிடையாது. காலதாமதமாய் கிடைக்கும். அதனால் என்ன, நீங்கள் சென்று சேர வேண்டிய இலக்கை மிக சரியாக சென்றடைவீர்கள். இந்த வருடம் முழுமைக்குமே நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய அதிர்ஷ்ட தேதிகள் உங்களுக்கு 9, 18, 27. இதில் 18 அப்படிங்கிறது வந்து நீங்கள் தேதியாக வரும்போது மட்டும் கடைபிடிக்க வேண்டாம். அந்த தேதியில் எந்த விஷயமும் செய்ய வேண்டாம். அதிர்ஷ்ட தேதிகளாக 9ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு விஷயத்தை செய்துட்டு வரும்பொழுது அது நல்ல முன்னேற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது தமிழ் புத்தாண்டிற்கான பொது பலன்கள் எல்லாமே பார்த்தீங்க.
இதில் யாருக்கெல்லாம் யோகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும், சில பேருக்கு லைஃபே மாறும்னு சொல்லப்பட்டிருந்தாலும், அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அங்கலாய்ப்புகள் கேட்காமல் இல்லை. எல்லா நேயர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் ஆஹா ஓஹோ அப்படி இப்படிங்கிறாங்க, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, இது தவிர இன்னும் வேற கஷ்டம் வருதுன்னு வேற சொல்கிறீங்க, இதுக்கு எண்டே கிடையாதா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ உங்களுக்காகவே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு நபருக்கு குருவினுடைய அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருக்கும் பொழுதுதான் எண் கணித ரீதியான பரிகாரம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளால் பிடிச்சி நிறுத்தவே முடியாது. அது சுற்றுவட்ட பாதையில் அது நியமிக்கப்பட்ட விதியில் சுற்றி கொண்டே தான் இருக்கும். அது சுத்தும் போது அது கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுத்தே தீரும். இப்போ மழை பொழியணும் அப்படின்னா பொழிந்தே தீரும். ஆனால் நீங்கள் நனையாமல் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் எப்படி ஒரு ரெயின் கோட்டோ ஒரு கொடையோ பிடித்து கொள்கிறீர்களோ, அது மாதிரி எண் கணிதம் அப்படிங்கிறது உங்கள் பெயரின் அடிப்படையில் உங்கள் பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் மிக சரியான எழுத்துக்களில் அமைந்திருந்தால், அதிர்ஷ்ட எண்களில் அமைந்திருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். இப்போ ஏற்கனவே இப்போ அமைஞ்சிருக்கிற உங்களுடைய பெயர் சாதகமாக அமைஞ்சிருக்கா, பாதகமாக அமைஞ்சிருக்கா, உங்கள் பிறந்த தேதியுடைய தன்மை என்ன, கூட்டுத்தொகையுடைய குணநலன்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்கேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பணும். இது கிரகங்கள் ரீதியான பலன்கள் அல்ல, எண்கள் ரீதியாக, எண் கணிதம் ரீதியாக உங்களுடைய பிறந்த தேதி குணநலன்கள், உங்கள் பெயர் எப்படி அமைஞ்சிருக்கு, அது என்ன விதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத இலவச பொது பலன்களாக நான் தருவதாக இருக்கேன். அது உங்களுக்கு அச்சு அசலாக பொருந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா கணிதம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை அளப்பதற்கும் அவனுடைய கால விதிகளை பற்றி ரகசியங்களை சொல்வதற்குமே பயன்படுத்தப்படுது. ஸோ இதில் உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் தரக்கூடிய வகையில் உங்கள் பெயரை அமைத்து கொள்ள முடியும். அதை பற்றின குறிப்புகள் எல்லாமே என்னுடைய இலவச பொது பலன்களில் இருக்கும். உங்களுடைய பெயரை திருத்தம் பண்ணுவதற்கான கன்சல்டேஷன் ப்ரொசீஜர், ஒருவேளை பெயர் சரியாக அமையலை, அது என்ன பண்ணணும், என்ன செய்தால் உங்களுக்கு நல்விதி கிடைக்குங்கிறத பற்றி எல்லாமே அந்த பொது பலன்களை நான் சொல்லுவேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் போகலாம். இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எவ்வளவு செய்துமே அது லாபங்கள் தரலன்னா உங்கள் வியாபார பெயர் உங்கள் பிறந்த தேதியோடு எனக்கு அனுப்புங்க. அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், குழந்தைக்கு நீங்கள் பேர் அமைச்சிருந்தீங்கன்னா அந்த பேரை அனுப்புங்க. இல்லாட்டினா பிறந்த தேதியும் நேரத்தை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க.
நான் எப்படி பலன்கள் சொல்லுவேன், உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியின் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் என்னங்கிறதெல்லாம் சொல்லி உங்களுக்கு பொது பலன்களை அனுப்புகிறேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு என்னுடைய கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.